வணக்கம். இன்று புரட்டாசி புதன்கிழமை. கண்ணனை பாடி அண்ணலின் அருளை பெறுவோம். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். மன்னன் மலரடியை மனதில் நினைப்போர்க்கு மாறாத இன்பம் தருவான். மன்னன் மலரடியை மனதில் நினைப்போர்க்கு மாறாத இன்பம் தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். ஒருவாய் சோறூட்ட குருவாயூர் வருவான். குருவாயூரப்பனே குழந்தையாய் வருவான். ஒருவாய் சோறூட்ட குருவாயூர் வருவான். குருவாயூரப்பனே குழந்தையாய் வருவான். குலமே தழைக்க இத்தலமே வந்தால் நலமே பெற்று தினமே வாழ்ந்திடலாம். குலமே தழைக்க இத்தலமே வந்தால் நலமே பெற்று தினமே வாழ்ந்திடலாம். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். நல்லெண்ணெய் அபிஷேக பிரியனே, நல்லெண்ணெய் அபிஷேக பிரியனே, நல்லெண்ணம் கொண்டோரை நாளும் காப்பவனே, நல்லெண்ணம் கொண்டோரை நாளும் காப்பவனே. பாரத்தை தந்தால் தாங்கிக் கொள்வான், துலா பாரத்தின் மூலமே வாங்கிக் கொள்வான். பாரத்தை தந்தால் தாங்கிக் கொள்வான், துலா பாரத்தின் மூலமே வாங்கிக் கொள்வான். துலா பாரத்தின் மூலமே வாங்கிக் கொள்வான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கலிதன்னை காக்க குருவாயூர் தன்னில், கலிதன்னை காக்க குருவாயூர் தன்னில், குருவாய் நின்று திருவாய் மலரும், குருவாய் நின்று திருவாய் மலரும்.
குருவாய் நின்று திருவாய் மலரும் கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். கண்ணன் திருவடியில் எண்ணம் கொண்டவர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவான். திண்ணம் நல்வாழ்வு தருவான். திண்ணம் நல்வாழ்வு தருவான். அனைவருக்கும் கண்ணனின் அருள் கிடைக்கட்டும். நல்வாழ்வு அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.